பா, கை வலி.
அம்மா என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு.
நேரு மாமா என்ன சொன்னாரு?
நல்லா படிக்க சொன்னாரு.
பைத்திய சைக்கிள் தள்ளுறா. ஏய்.
2000 ரூபாய் பெறப்பட்டது. போன் பேவில்.
இப்ப நீங்க அடி வாங்க போறீங்க.
மூஞ்சி பெறப்பட்டது.
சுபா, நீ அடி வாங்க போற சுபா என்கிட்ட.
அங்க பாரு, எங்க இது மனுஷன்.
நான் அது பார்த்துட்டு தான் இருக்கேன். ஹலோ ஹலோ, ஹாய்ப்பா ஹாய்ப்பா. கை வலிக்குதா? சம்மடி தங்கம். சாப்பாடு அப்படியே வை, அப்படியே வை. காயின் ஒழுங்காயிடா. ஹாய் ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? இப்ப இந்த மாதிரி ஏமாத்தனா அப்புறம் உன் கூட கேமே வர மாட்டேன். ஹாய், எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எடு.
என்ன நீங்க கிண்டல் அடிச்சுக்கிறீங்க? கொட்டுவேன்.
டேய், என்ன பேசுற அது? நாங்க செம்ம வந்துட்டேன் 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 வந்துட்டேன். தமிழ்ல தமிழ்ல மெசேஜ், ஓகே?
எங்க அம்மாக்கு தமிழ் எல்லாம் புரியுமா? ரொம்ப பண்றாங்க.
தமிழ்ல மெசேஜ், ஓகே?
சின்ன பையன் நானு.
அவன் போட்டுக்கிட்டே இருக்கான் வாயினு. அவன் ஃபுல்லா இந்த பக்கம் எடுத்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணிட்டான். எனக்கு பேக் சைடு கை வலிக்குது.
அதுக்குதான் நான் அன்னைக்கு.
இப்ப நீ ரெட்டு போறதா இருந்தா இது பண்ணாதான்டி தங்கம்.
தெரியும்டி தங்கம்.
சரி போடு. ஹாய் ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிடல இன்னும், இனிமே தான் சாப்பிடணும்.
அது நம்ம சொல்லலையா?
ஓ.
நேரு மாமா என்ன?
ஹாய் ஹாய் ஹாய், தமிழ்ல போடுங்கப்பா மெசேஜ்.
Thanks. சரி, சைடுல.
ஆஹா ஆ.
ஓஹோ.
ஆஹா போட மாட்டேன். ஆஹா நான் தான் சொன்னேன்ல.
அம்மா, இஷ்டட்டி வந்து
நவரு.
இஷ்டட்டி சூப்பர்.
உங்கள் பெயர் சுபாவா? இல்ல, என்னுடைய பேர் வந்துட்டு அம்மு. ஓகேவா? இப்ப நான் என்ன பண்றது? ரெட்டு அங்க இருக்கு, ஒயிட்டு இங்க இருக்கு. நான் எப்படி இப்ப போட போறேன்னு இல்ல. இந்தா. உங்களை
உங்களை ஒரு தடவை அடிக்கணும்.
உன்னைய வந்துட்டு நானு பினிஷ் பண்றேன்.
ஐயோ ஆ? ஐயோ, நம்ம லைவ்ல இப்படி பண்றே, கெட்டு விட்டாங்கள ஒண்ணு.
இருடா.
யாரா இதை நீங்க அச்சனா நான் இதை இங்க நான் ஊத்துவேன்.
ஓகே அம்மு. நான் திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர்? நான் வந்துட்டு
நீ வந்து இதை எங்க அச்சனா நான் உனக்கு இதை அடிப்பேன்.
no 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 no. நான் வந்துட்டு சென்னைங்க. நீங்க வந்து திருநெல்வேலியா?
இதான்
நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ம் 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 ஆம். யுவனேஷ், நான் இப்ப போடுறேன்ற, நீ என்ன சொல்ற? நான் போடுறேன், ரெண்டுத்தையுமே போடுறேன். ஐயோ விட்டுட்டேன். இங்க சிந்தனைய வச்சுட்டு அங்க விட்டேன். நான் நலம், நீங்கள் நலமா?
இனிமே உன்னால அடிக்க முடியாதே.
நான் நல்லா இருக்கேங்க.
அம்மா அம்மா, இனிமே உன்னால ஒயிட் காயின் அடிக்க முடியாதே.
நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்ல, இனிமேதான் சாப்பிடணும்.
அம்மா இங்க பாரு,
இல்ல, இனிதான் சாப்பிடணும். ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க.
அம்மா இங்க பாரு, நீ ரெட் காயின் அடிச்சல, ஆனா ஒயிட் காயின் உன்னால அடிக்க முடியாது.
சரி சரி சரி, இரு.
ஏன்னா அங்க பாரு,
நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேதான் சாப்பிடணும். எடு. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? லைவ் வரலையே அம்மு சிஸ்டர். இல்ல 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 இல்ல, வரல வரல வரல. எடுத்து வை. இல்ல, நான் வந்து கொஞ்ச நாள் ஆகுது இல்ல, ஒரு 4 நாள் 5 நாள் இருக்குமா நான் லைவ்லாம் போட்டு வீடியோஸ் போட்டு எதுவுமே போடல.
அசிங்கம் மூஞ்ச பாக்கம்.
இன்னைக்குதான் லைவ் போட்டிருக்கேன், இன்னைக்குதான் வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா நீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் அம்மு சிஸ்டர்.
ஆடே
வணக்கம் வணக்கம். கையெடு. நீ நடுவுல கத்தாத, எனக்கு தெரியும்.
ம்.
ஆன்ட்டி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா ஹாய்ப்பா. இவன் கேரம் போர்டு விளையாடுறதுக்கு கூப்பிட்டான். இவன் கூட நான் கேரம் போர்டு விளையாடிக்கிட்டு இருக்கேன்.
ஸ்டார்ட்.
இங்க பாருங்க, ரெண்டுமே அவன்கிட்ட இருக்கு. நான் எப்படி போடுறது? ஐயோ,
எனக்கு இது கூட தெரியும்.
எனக்கு 2 குழந்தைகள் உள்ளது. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? எனக்கு 2 குழந்தை.
இல்ல 5000 குழந்தை.
எப்படி நவரு? ஐயோ,
அப்படியே ஒண்ணு கட்டு கட்டு கட்டு.
இந்த கட்டிட்டேன்.
இது ரெட் காயினுடா.
பேக் சைட் போட போட ஸ்ட்ரைக்கர் தான் போய் விழுது. எனக்கு 2 குழந்தைப்பா, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
செல்லமே பட்டுல குட்டு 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 குட்டு.
சரிங்களா? Ammu video super. Thank you thank you thank you தேங்க்யூங்க.
எடு, அதுக்கப்புறம் ஆடு.
வீடியோ நல்லா இருக்கா? தேங்க்யூங்க. அம்மா முருகா
எடுத்து நடுவுல வைக்கணும்.
வச்சிட்டேன். அப்பா முருகா,
அப்படி போட்டு.
தங்க புள்ள சூப்பர்டி தங்கம். அதை அடிக்க கூடாது, நீ ஃபவுல் கட்டணும். அடிச்சுனா ஃபவுல் கட்டணும். அது அங்க இருக்கு. ஏமாத்துற அம்மா துண்டு இருந்துகிட்டே என்னை ஏமாத்துறாங்க இவன். எனக்கு எப்படி இருக்கும்? நன்றி நன்றி, தேங்க்யூங்க தேங்க்யூங்க. நான் 5 லைவ் 5 5வது லைக். ஓகேவா? ஓகே ஓகேங்க. ஏய், இங்க இருந்து காயின்லாம் ஷூட் பண்ணி நான் வரவே மாட்டேன் வினேஷ்.
சரி சரி.
இங்க பாக்கும்போது அங்க இருந்து காயின்லாம் தூக்கிறாங்க அவன். கஷ்டமா இருக்குல்ல. இரு ஒரு நிமிஷம் இரு, கம்முன்னு இரு. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
அம்மா நான் ஆடுறேன். நீ ஆடு.
அப்ப நீ ஏன் விளையாடு, என்னைய எது கூப்பிட்ட?
சரி சாரி, நீ ஆடு. அது ஏய் சுபா,
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. ஓகேங்க ஓகேங்க, தேங்க்யூங்க தேங்க்யூங்க. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, முருகர் தான் என்னுடைய, இங்க பாரு போட்டேன். முருகர் தான் என்னுடைய ஃபேவரட். முருகர் இல்லைன்னா அம்மு இல்ல போடவே. பல முறை விட்டேன், இந்த முறை விடுவேனா? ஐயோ,
இந்த நான் விட
ம், சரி போடு. 8 மணி ஆனாக்கா என்னோட கையால சாப்பிடணும்.
அங்க வேற மெசேஜ் வந்து.
திண்ணையில உக்காந்து வெத்தலை மடிச்சு போட்டுக்கணும்.
ஓ, நீ பாட்டியா? அதனால தான் வத்தல் மட்டிச்சு போட்டு போறியா?
9 மணி
என்னது, நீ ஒன்பதா?
பாயடிச்சு கதவடிக்கணும் 10 மணிக்கு. ஃபோன் கட்டு அதுல ஆஃப் தான் வச்சு நீ.
ஐயோ, நீ மட்டும் அடிக்கிறாரா?
முறைய சொல்லித்தர. எடுத்து வை. முருகா. என்னடா இப்படிலாம் பண்ற?